வணக்கம், உங்கள் Maya Astro. காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் வீடான புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கோச்சார சனி 12 பாவங்களில் அமர்ந்த பொது பலன். இப்போ அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் என்பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் பயணம் பண்றார். அடுத்தது 15 ஆண்டுகள் 12 ராசிக்கும் கேட்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 30 ஆண்டுகள். அதில் 15 ஆண்டுகள் நன்மையும் 15 ஆண்டுகள் தீமையான பலனும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எனவே கன்னி ராசியினருக்கு எந்தெந்த ராசியில் சனி பகவான் கோச்சாரம் செய்யும் போது நன்மையான பலனும், எந்தெந்த ராசியில் சனி பகவான் கோச்சாரம் செய்யும் போது தீமையான பலன் இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் கன்னி ராசி. கன்னி ராசியில் நட்பு பெற்று ஏழரை நாட்டு மத்தி ஜென்மச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிலும் கஷ்டம், எப்போதும் டென்ஷனா இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு செயலில் நம்ம ஒரு செயல் செய்தால் எதிர்மறையாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே ஜென்மச்சனி சிறப்பில்லை. அடுத்தது கன்னி ராசிக்கு இரண்டாம் இடமாக வருவது துலாம் ராசி. பாதச்சனி இரண்டாம் இடச்சனியாக துலா ராசியில் உச்சம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, தன நட்டம், வருமானத்தை மீறிய செலவு தான் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இரண்டாம் இட சனி சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு குறைவு. அடுத்தது மூன்றாம் இடம் முயற்சி சனி. கன்னி ராசிக்கு மூன்றாம் இடமாக வருவது விருச்சிக ராசி. எனவே விருச்சிக ராசியில் பகை பெற்று மூன்றாம் இட முயற்சி சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல மனோ தைரியத்தை கொடுத்து எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி பெற்று பொன் பொருள் தனவரவு பணவரவு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் மூன்றாம் இட முயற்சி சனி சிறப்பு. அடுத்தது கன்னி ராசிக்கு நான்காம் இடச்சனியாக நான்காம் இடமாக தனுசு ராசி வருகிறது. இது அர்த்தாஷ்டம சனி. தனுசு ராசியில் அர்த்தாஷ்டம சனியாக சமம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதில் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, தாயாருக்கு உடல் பிணி, உடல் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்துல ஒன்றும் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. கால்நடை நட்டம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அர்த்தாஷ்டம சனி சிறப்பில்லை. அடுத்தது கன்னி ராசிக்கு 5ஆம் இடமாக வருவது மகர ராசி. அப்போ ஐந்தாம் இடமாக மகர ராசியில் ஆட்சி பெற்று சனி பகவான் 5ஆம் இட சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய அமைப்பு சுமாராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பூர்வீகத்துல பிரச்சனையை உண்டு பண்ணி ஒரு நல்லது ஒரு தீர்வை கொடுக்கும் அமைப்பாக இந்த 5ஆம் இடத்தனி வரக்கூடிய காலம் அமையும். அடுத்தது கன்னியா ராசிக்கு 6ஆம் இடமாக வருவது கும்ப ராசி. 6ஆம் இடத்து சனியாக கும்பராசியில் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. 6ஆம் இட சனி. இதுல என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய தன்மை. அடுத்தது செல்வம் செல்வாக்கு பெற்று கடன் அனைத்தும் அடையக்கூடிய இந்த பெயர்ச்சி ஒரு பொற்காலமாக அமையும். ஆக மொத்தம் 6ஆம் இட பெயர்ச்சி சிறப்பு தான். அடுத்தது கன்னி ராசிக்கு 7ஆம் இடமாக வருவது மீன ராசி. அது கண்டச்சனி. ஏழாம் ராசி ஏழாம் இடச்சனியாக கண்டச்சனியாக மீன ராசியில் சமம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். அப்படி என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, அதன் மூலம் மனவேதனை ஏற்படக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் சிறப்பின்மை, நஷ்டம், இது போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் 7ஆம் இடச்சனி சிறப்பில்லை. அடுத்தது கன்னி ராசிக்கு 8ஆம் இடமாக வருவது மேஷம். எனவே இந்த மேஷ ராசி அட்டமத்து சனியாக நீச்சம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்த காரியம் எதுவும் நிறைவேறாது, நிலையற்ற தொழில், நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று, இது போன்ற விஷயங்களே நடத்தி கொடுக்க வாய்ப்புண்டு. எனவே அட்டமத்து சனி சிறப்பில்லை. அடுத்தது கன்னிராசிக்கு 9ஆம் இடமாக வருவது ரிஷிபம். 9ஆம் இடச்சனியாக பாக்கிய சனியாக ரிஷிப ராசியில் நட்பு பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பனாருக்கு உடல் பிணி ஏற்பட வாய்ப்பு உண்டு. பாக்கியங்கள் எதுவும் இருக்காது, உழைத்தால் தான் வருமானம் போன்ற கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் பாதி நன்மை பாதி தீமை. அடுத்தது கன்னி ராசிக்கு 10ஆம் இடமாக வரக்கூடியது மிதுன ராசி. 10ஆம் இடச்சனியாக மிதுன ராசியில் சனி பகவான் நட்பு பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்தில் நஷ்டம், தொழிலில் இருப்பவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலைப்பளு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவருக்கு பலவித பிரச்சனை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ 10ஆம் இட சனி பாதி நன்மை பாதி தீமை. அடுத்தது கன்னி ராசிக்கு 11ஆம் இட சனியாக 11ஆம் இடமாக வரக்கூடியது கடகராசி. அப்போ கடகராசியில் பகை பெற்று 11ஆம் இட சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்தால் லாபம், தன தானிய லாபம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் பெறக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தம் 11ஆம் இட சனி சிறப்பு. அடுத்தது கன்னி ராசிக்கு 12ஆம் இடமாக வருவது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பகை பெற்று விரயச்சனியாக ஏழரை நாட்டு சனி ஆரம்பமாக விரயச்சனியாக 12ஆம் இடத்து சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். தன விரயம், தாரத்தால் நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அரசாங்க தொடர்பான பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே இந்த 12ஆம் இடச்சனி சிறப்பில்லை. அப்போ கன்னிராசி பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடச்சனி கும்பம், 10ஆம் இடச்சனி மிதுனம் ஆகியவை ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.